தரங்கம்பாடி அருகே சாலையில் கூட்டம் கூட்டமாக சென்ற குதிரைகளை இருசக்கர வாகனத்தின் மீது மோதியதில் அரசு பேருந்து சக்கரத்தின் முன்பாக நிலை தடுமாறி கீழே விழுந்த பெண்மணி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் பதைபதைக்க வைக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா சங்கரன் பந்தல் மற்றும் இலுப்பூர் ஊராட்சிகளில் சாலைகளில் கூட்டம் கூட்டமாக குதிரைகள் சுற்றித் திரிவதாக பொதுமக்கள் அவ்வப்போது புகார் அளித்து வருகின்றனர். இதனிடையே இலுப்பூர் பகுதியில் பிரதான சாலையில் 15க்கும் மேற்பட்ட குதிரைகள் கூட்டமாக சாலையில் செல்கின்றன. அப்போது ஸ்கூட்டியில் வந்த பெண்மணி ஒருவர் மீது குதிரை மோதியதில் நிலை தடுமாறி அருகே வந்த அரசு பேருந்தின் சக்கரத்தின் முன்பாக விழுந்துள்ளார். தொடர்ந்து பெண்மணி கீழே விழுந்ததை சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் உடனடியாக பேருந்தை நிறுத்தியுள்ளார். அதிர்ஷ்டவசமாக பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பின்னர் அருகில் இருந்தவர்கள் காயமடைந்த பெண்மணியை மீட்டு அப்பகுதியிலிருந்து குதிரைகளை அப்புறப்படுத்தினர். இதனை அப்பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இதே பகுதியில் தினமும் குதிரைகளால் அதிக விபத்துகள் ஏற்படுவதாகவும் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அசம்பாவிதங்கள் ஏதேனும் நடைபெறாமல் இருக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.